வணக்கம். இன்றைக்கி நம்ம குருப்பெயர்ச்சி 2025 பலன்களை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியினருக்கும் நச்சுன்னு நாலே நாலு பாயிண்ட் நாலே நாலு விஷயத்தை மட்டும் பார்த்துடலாம். எது நன்மை தரும், எதில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். இந்த குரு பெயர்ச்சியானது என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 11 மே 2025 அன்று தான் வந்து நடக்குது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 14 மே 2025ஆம் தேதி வந்து நடக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மேசராசி அன்பர்களுக்கு பார்த்துடலாம். மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியும் வந்து ஆரம்பமாகறனால ரொம்பவே வந்து எந்த விஷயம் எடுத்தாலும் எல்லா விஷயத்துலையுமே வந்து கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருக்கட்டும், இல்லை பேச்சுவார்த்தை விஷயமா இருக்கட்டும், இல்லை குடும்ப விஷயமா இருக்கட்டும், குடும்பத்தில் வந்து ஒரு வார்த்தை பேசுகிறதா இருந்தால் கூட கவனமாக வந்து பேசணும். எல்லா விஷயத்துலையுமே வந்து கவனமாக இருக்கிறது ரொம்பவே வந்து முக்கியமாக இருக்குது. மற்றவர்கள் வந்து ஏதாவது உங்களை வந்து சொல்லி கோவப்படுத்தினா கூட நீங்கள் அதுக்கு ஏட்டிக்கு மட்டி வந்து பேசியோ இல்லை அதுக்கு நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தோ பேச்சை வளர்க்காம பேச்சை வந்து முடிச்சுட்டு போகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் வந்து கைகூடுற பாக்கியம் வந்து உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறைவனடி சரணடைவது தான் வந்து நல்லது. நீங்கள் இறைவனோ உங்கள் குல தெய்வத்தையோ இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ நீங்கள் வந்து நினைத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்களோட மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மந்திரத்தை, அதாவது ஓம் குலதெய்வமே நமக, உங்கள் குலதெய்வத்தோட பேர் அந்த நடுவில் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அதை உச்சரித்தபடியே வந்து உங்கள் வேலைகளை வந்து செய்யலாம். உங்களுக்கு கோவம் வர நேரத்துலேயும் சரி, இல்லை நீங்கள் ஏதோ ஒன்று தொடங்க போகிற நேரத்துலேயும் சரி, அந்த குலதெய்வ பேரை வந்து நீங்கள் உச்சரித்தபடியே வந்து நீங்கள் இருக்கிறது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதனால நீங்கள் இருக்கவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாகவும் பொறுமையும் கடைபிடிக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து நம்ம ரிஷபராசியை பார்த்துடலாம். ரிஷபராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி ஒரு குபேர யோகத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். வீடு, வாகனம் அப்படின்னு நீங்கள் வாங்க திட்டமிட்ட எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. பண வரவு வந்து தேவைக்கு மேலாவே வந்து அதிகரிக்கும். உங்களோட கடன் சுமை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிடுவீங்க. கடனே வந்து இல்லாத நிலைமைக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது வந்து என்னதுன்னா, சேமிப்பு அப்படிங்கிற ஒரு இதில் நீங்கள் சேமித்து வச்சுக்கிட்டிங்கன்னா மிச்சம் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான் வந்து கிடைக்க போகுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே வந்து நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவே வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப எச்சரிக்கையாக, கவனமாக, நிதானமாக வந்து யோசித்து வந்து செயல்படணும். எதையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செயல்படக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அவ்வளோவா அனுகூலம் வந்து கொடுக்காது. அதே மாதிரி திருமணம் தாமதம் ஏற்படும். வேலை விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், அதுலேயுமே வந்து நீங்கள் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வாகனத்தில் செல்லும் போதும் நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இரவு நேரம் பயணம் அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இல்லை அந்த மாதிரி போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாகனம் வண்டியெல்லாம் ஓட்டாமல் கூட வரவங்களை கூட நீங்கள் ஓட்ட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தொந்தரவு இருக்க தான் செய்யும், ஆரோக்கியத்துலேயும் சரி, வேறு வேலை விஷயத்துலேயும் சரி. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக நிதானமாக வந்து செயல்படுறது மிகவும் அவசியம். அடுத்ததாக நம்ம கடகராசி பார்க்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவு வந்து தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். பண வரவு வந்து அதிகரிக்கும். பூர்த்தியாக உங்களோட தேவைக்கு வந்து பூர்த்தி செய்கிற அளவுக்கு வந்து பண வரவு வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு சுப செலவுகள், மங்களகரமான விஷயத்துக்கு வந்து செலவு செய்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் வந்து பண விஷயத்தில் வந்து எதையுமே வந்து ஒரு திட்டமிட்டு வந்து நீங்கள் செய்கிறது வந்து ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். பண வரவு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆடம்பரமான விஷயத்தில் வந்து செலவு செய்யாமல் எது வந்து தேவையோ அதை வந்து பூர்த்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து ஆடம்பரமான விஷயத்துக்கு வந்து போகிறது நல்லது. அதே மாதிரி சேமிப்பும் முக்கியம். கடன் வந்து ஏற்கனவே நீங்கள் வாங்கின எல்லா கடனையும் அடைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து தேவையான விஷயத்தை நீங்கள் செய்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே வந்து நல்ல விஷயம். இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமும் கைகூடும். வீட்டில் வந்து நல்ல ஒரு மங்களகரமான நிகழ்வு வந்து ஏற்படும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து நல்லதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறதும் சரி, கடன் கொடுக்கறதையும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் கடனை வந்து தேவைக்கு மேலே வாங்கிட்டாலும் அதை திருப்பியும் செலுத்த ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி கொடுத்த கடனும் திருப்பியும் வராது. அதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு விஷயம். அடுத்து வந்து நம்ம சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு வந்து வேலை இல்லாதவங்களுக்கும் சரி, வேலையில் வந்து நல்ல வேலை இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் நல்ல ஒரு பதவி உயர்வு வந்து கிடைக்கும். புதிதாக வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து தொடங்கணும், தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வந்து ஏற்படும். நீங்கள் வந்து இதில் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் போட்டு பிஸ்னஸ் பண்ணாமல் நீங்களே வந்து தனியாக வந்து பண்ணுறதும் ரொம்பவே நல்லது. இந்த தொழில் வந்து நீங்கள் பண்ணுறது மூலியமாகவும் சரி, இல்லை வேலையில் இருக்கவங்களுக்கும் சரி, ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு அனுகூலம் வந்து இருக்கும். உங்கள் வருமானமும் வந்து உயரும். இப்படி வருமானம் வந்து உயர்றதுனால உங்கள் மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கூடும்.
இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு குபேர யோகம் வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த யோகம் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்து உங்களை வந்து எடுத்துகிட்டு போகும். இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாம். இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியும் வந்து ஏற்படும். அதனால என்னென்ன முயற்சி வந்து எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கிறது நல்லது. அடுத்து வந்து நம்ம கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் குடும்பத்துலேயும் சரி, கணவன் மனைவி அந்த விஷயத்துலேயும் சரி, இல்லை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுகின்ற பேச்சில் வந்து கவனமாக வந்து இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து இந்த உறவுகளில் வந்து விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அதனால நீங்கள் பேசுகிற பேச்சை வந்து ஒன்று குறைச்சிக்கணும், இல்லை ரொம்பவே கவனமாக வந்து வாயை திறக்கும் போது ரொம்ப கவனமாக திறக்கணும். இருக்கிற வேலை தொழில் அதெல்லாம் விட்டுட்டு புதுசாக ஏதாச்சும் ஒன்று தொடங்கலாம் அப்படிங்கிற யோசனையெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து வேண்டாம். இருக்கிறத வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம், எப்படி அதையே வச்சு நம்ம வந்து அந்த பதவியிலே நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யோசிங்க. புதுசாக வந்து செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கிறதும் ரொம்பவே வந்து அவசியம். இல்லாட்டி வந்து உறவுலேயும் சரி வேலையிலேயும் சரி உங்களுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வீண் செலவுகளும் வந்து ஏற்படக்கூடும். அதனால முக்கியமாக நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக வந்து இந்த விஷயத்துலலாம் இருக்கிறது அவசியம். அடுத்து நம்ம துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கும் இது ஒரு குபேர காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு குபேர யோகம் ஏற்படுற ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் வந்து தேடி வரும். இத்தனை நாள் வந்து நீங்கள் நினைத்தது நடக்கலாட்டியும் கூட இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்தது வந்து எப்படி நடந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாகவே வந்து இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்கனவே கட்டின வீடு அப்படியே நிற்கிது, இன்னும் பாதி வேலை முடியல அப்படின்னாலும் சரி, இல்லை இப்போ புதுசாக வீடு நிலம் இதெல்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்களாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். உங்களுக்கு சொந்த நிலம் வந்து அமையும், சொந்த வீடு வந்து அமையும். மனதில் வந்து இருந்த குழப்பம் அதெல்லாமே வந்து நீங்கி மனதில் ஏதோ ஒரு விதமான ஒரு சந்தோஷம் வந்து ஏற்படும். குடும்பத்துலேயும் வந்து மகிழ்ச்சியாக வந்து இருப்பீங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம், வெளிநாடு மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பூர்த்தியாகும். இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகள் எல்லாத்தையுமே வந்து செய்து பலனடையலாம். அடுத்து நம்ம விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம் வாங்க.
இந்த காலகட்டத்தில் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தவிர்க்கிறது வந்து ரொம்பவே நல்லது. பணம் வந்து இருந்துச்சுனாலும் சரி, அதை வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு சேமிப்பு திட்டத்துலேயோ இல்லை சேமிக்கிறது வந்து மிகவும் நல்லது. அதை வந்து பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக உற்றார் உறவினருக்கோ இல்லை நண்பர்களுக்கோ கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதில் வந்து உங்களுக்கு பின்னாடி பிரச்சனைகள் தான் வரும். ஏன்னா நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக வந்து கொடுத்துட்டு அதை உங்களுக்கு திருப்பியும் வாங்க முடியாத அளவுக்கு ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அது தேவை அப்படின்னு வர்றப்ப உங்கள் கையில் எந்த காசுமே இருக்காது. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் காசு கையில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் முக்கியமாக சேமிப்பு பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் கொஞ்சமே வந்து கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருக்கிறது தான் வந்து நல்லது. ஏன்னா வந்து இந்த காலகட்டத்தில் நன்மை வந்து 50% வந்து இருந்துச்சு அப்படின்னா தீமை வந்து 50% வந்து கலந்து தான் இருக்கும். அதனால நீங்கள் நன்மையிலேயே மட்டும் எப்படி போகலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக வந்து செயல்படுறது, எல்லா விஷயத்துலேயுமே வந்து கவனமாக செயல்படுறது உங்களுக்கு முழுமையாக வந்து நல்லதை தரும். உங்களுக்கும் வந்து குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இல்லை நீங்கள் குலதெய்வத்தையே வந்து நினைத்து அவங்க மந்திரத்தை வந்து எப்போதுமே வந்து உச்சரிச்சுட்டே இருக்கிறது உங்களுக்கு வீண் வாக்குவாதத்தை வந்து தவிர்க்கும். அடுத்து நம்ம தனுஷ் ராசிக்கு பார்க்கலாம். தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள், முக்கியமாக தாயாரோட உடல்நிலையில் வந்து ரொம்பவே வந்து கவனம் செலுத்துவது அவசியம். அதே மாதிரி தந்தையோட வந்து எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் சுமூகமாக வந்து எல்லாத்தையுமே வந்து பேசி முடிக்கிறது நல்லது. இந்த வாக்குவாதம் அப்படிங்கிற விஷயத்துலேயே வந்து தந்தை தாயோட போகக்கூடாது. அதுக்கப்புறம் பணம் சம்மந்த விஷயம், பணமும் வந்து நீங்கள் வந்து பணம் வந்து பண வரவு அதிகரிக்கும். உங்களோட மன அமைதி வந்து இருக்கும். இத்தனை நாளாக வந்து மனதில் இருக்க குழப்பம் வந்து எல்லாமே வந்து நீங்கி ஒரு மன தெளிவு வந்து ஏற்படும். எந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்தாலுமே வந்து அதுலேயும் வந்து ஒரு வெற்றி வந்து கிடைக்கும். நீங்கள் அதனால எதுலனாலும் ஒரு முயற்சி வந்து எடுத்து நீங்கள் செய்யலாம். அடுத்து நம்ம மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு அனுகூலத்தை வந்து தரப்போகுது. பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சரி, அதில் வந்து நீங்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் அந்த பண விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு வித கணக்கு போட்டு வந்து செலவழிக்கணும். இல்லாட்டி வந்து அதுவே வந்து உங்களுக்கு பின்னாடி பிரச்சனையாக மாறும். அதே மாதிரி பேச்சுலேயுமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தை ஒவ்வொன்றும் ரொம்பவே வந்து கவனம் செலுத்த வேண்டும். இல்லாட்டி அதுலேயுமே வந்து உங்களுக்கு வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடும். அடுத்து நம்ம கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து அதிர்ஷ்டமான ஒரு காலம்னே சொல்லலாம். நினைத்த விஷயம் எல்லாமே வந்து நடக்க போகுது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லார் கூடயுமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு போக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் வந்து தேடி வரும். நீங்கள் நினைத்தது வீடு, உயர் பதவி, வாகனங்கள் அப்படின்னு எதாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் நினைத்த எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த சமயத்தில் வந்து நடக்கும். இந்த காலகட்டம் நல்ல ஒரு யோகமான காலகட்டம்னே சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை இந்த காலகட்டத்தில் முயற்சித்து வெற்றி பெறலாம். அடுத்து வந்து மீனராசிக்கு பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு எந்த ஒரு நல்ல பலனும் வந்து அவ்வளவா வந்து இல்லை. புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க போகிறேன் அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே எடுக்காதீங்க. எந்த வேலையை இருக்கீங்களோ அந்த வேலையவே வந்து கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். வேலை தொழில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது நல்லது. ஏன்னா அதுலேயும் வந்து சில பிரச்சனை, சில தாமதம் எல்லாமே வந்து ஏற்படும். ஆனால் நீங்கள் அதுக்காக நீங்கள் அதிலே கோவப்படாமல் நிதானமாக கவனமாக வந்து அதை என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ண பாருங்கள். அதுலேருந்து அந்த வேலையிலேருந்து வெளியே வராதிங்க. திருமண பேச்சுவார்த்தை இதெல்லாமே வந்து நடந்தாலும் கூட திருமணமும் வந்து தாமதமாகும். அதனால அந்த திருமணத்தை வந்து நீங்கள் அவசர காட்ட வேணாம். பண விஷயத்துலேயுமே வந்து ரொம்பவே வந்து கவனமாக வந்து செலவு பண்ணுங்கள். கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துருங்க. அந்த அளவுக்கு எந்த ஒரு நல்ல பலன் வந்து சொல்லும்படி வந்து எதுவுமே இல்லை. அதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு, தெய்வ கோயில்களுக்கு வந்து செல்வது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து ஈடுபாடு காட்டுறது நல்லது. 12 ராசிக்கும் ரொம்பவே எளிமையாக நச்சுன்னு 4 பாயிண்டில் வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். எதில் வந்து கவனமாக இருக்கணும், எதில் வந்து உங்களுக்கு நல் பலன்களை வந்து கொடுக்கும், யார் யாருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் கதைகளுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணியும் விடுங்க. நன்றி, வணக்கம்.